மனித இனம் வந்து குரங்கு இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நான் சொன்னேன். மனிதம் என்பது இனத்தின் பெயர் கிடையாது, நம்ம வாழுகின்ற முறையின் பெயர். நாம் எப்படி வாழ்கிறோம்? நம்ம வீடு கட்டி வாழ்கிறோம், தெரு, அப்புறம் அந்த பக்கம் நான் பத்து வீடு, இந்த பக்கம் பத்து வீடு, தெருவில் தெரு, அப்புறம் பள்ளிகள், ப பசங்களை பள்ளிக்கு அனுப்புகிறோம், வீட்டில் சமைச்சு சாப்பிட்றோம், ஒரு விவசாயம் பண்ணி நாமளே உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்கிறோம், செடியெல்லாம் நட்டு தண்ணி ஊற்றி உரம் போட்டு. இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைன்னா ஒன்று கூடி புகார் தெரிவிக்கிறோம், ஒரு காவல் நிலையத்தில் புகார் தெரிவிக்கிறோம், அல்லது பெரியவங்ககிட்ட புகார் சொல்கிறோம், ஒரு வீட்டில் உள்ள பசங்க அந்த மாதிரி பெ பெரியவங்ககிட்ட புகார் பண்ணுறோம். இந்த மாதிரி புகார் பண்ணி அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணுகிறோம். இந்த மாதிரி இதுதான் மனித வாழ்க்கை முறை. இந்த வாழ்க்கை முறையை குறிப்பதற்கான பெயர் தான் வந்து மனிதம் அப்படிங்கிற பேர், மனிதம் அப்படின்ட்டு பேர். ஆக நம்ம வந்து நம்முடைய இனத்தின் பெயர் மனிதம் கிடையாது. நம்முடைய இனத்தின் பெயர் வந்து அது என்ன, குரங்கு இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அது குரங்கு இனத்துலேயும் நிறைய வகைகள் இருக்குது. கொரில்லா இருக்குது, ஒராங்குட்டான் இருக்குது, சிம்பன்சி இருக்குது, அப்புறம் வந்து இன்னும் எவ்வளோ வகைகள் குரங்குலேயே இருக்குது. அதில் நாம் எந்த வகை குரங்கிலிருந்து வந்தோமோ அந்த வகையின் பெயர் தான் நமது இனத்தின் பெயர் என்பதாக பொருள். இப்போ வந்து இப்போ வந்து மீன்லேயே பார்த்தா நிறைய வகைகள் இருக்குது. அப்போ சுறா மீன் இருக்குது, திமிங்கலம் இருக்குது. அப்போ திமிங்கலம் என்பது ஒரு அதோட இனத்தின் பெயர். திமிங்கலம் என்பது இனத்தின், திமிங்கலத்திலே கூட நிறைய வகைகள் இருக்கலாம். அது மாதிரி சுறாவிலையும் வந்து நிறைய வகைகள் இருக்குது. ஒரு சுறான்னு கிடையாது, ஒரே மாதிரியான சுறா தான் கடலில் சுற்றுது அப்படிலாம் கிடையாது. இது சில நிறைய வகைகள் இருக்குது. அப்போ வந்து சுறா என்பது ஒரு இனத்தின் பெயர்னு சொல்ல, இனத்தின் உட்பிரிவுகள் நிறைய பேர் இருக்கும். அதே மாதிரி நாம் வந்து குரங்குலேருந்து தான் வந்தோம் அப்படிங்கிறது வந்து குரங்குலேயே நிறைய வகைகள் இருக்குது. நாம் எந்த வகை குரங்கிலிருந்து வந்தோம், ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு தான் நான் தெரிஞ்ச வரைக்கும், இன்னும் அதை கொஞ்சம் பார்க்கணும். அப்போது நாம் எந்த வகை குரங்கிலிருந்து வந்தோமோ அதுதான் நமது இனத்தின் பெயர் என்பதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். பொத்தம் பொதுவாக குரங்கு இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு நாம் நம்மளை சொல்லக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். குரங்குன்னா எந்த வகை குரங்கு? நிறைய குரங்கு இருக்குது. கொரில்லா இருக்குது, சிம்பன்சி இருக்குது, இந்த காட்டு குரங்கு, சின்ன சின்ன குரங்குகள்லாம் இருக்குது. அப்போ நம்ம எந்த வகை குரங்கிலிருந்து வந்தோம் என்பது, ஏன்னா வந்து இதில் வந்து சில்லங்க பொதுவாக குரங்குன்னு வச்சுக்கலாம் அப்படின்னா ஓகே, அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம், வச்சுக்கலாமா? இல்லை ஒரு கேள்வி வருதுல்ல, எதையும் வந்து தெளிவாக நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். ஆனால் குரங்கு என்பதை நாம் மறந்துடக்கூடாது. குரங்குங்கிறது ஒரு புரிதலை ஏற்படுது. ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிறது நம்ம இனத்தின் பெயர்னா, ஹோமோசேப்பியன்ஸ்னால் என்ன? அது ஒரு குரங்கு, குரங்கு இனத்தை சார்ந்தவர்கள். அதனால் வந்து ஒரு நம்ம வந்து தெளிவாக பேசணும். சும்மா வந்து ஒரு புரிதலுக்காக அதை வந்து அலட்சியம் செய்யக்கூடாது. அதில் வந்து நம்ம அலட்சியமே செய்யக்கூடாது. அதை வந்து கரெக்டாக தெரிஞ்சுக்கணும், நமது இனத்தின் பெயர் என்ன. ஏன்னா அதெல்லாம் நம்ம அலட்சியம் பண்ணும்போது தான் இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் என்னுடைய அவங்கவுங்க சாதி பேரை சொல்லி இதுதான் என் இனம்னு சொல்கிறாங்க.
நான் வந்து யூத இனத்தைச் சேர்ந்தவர்கள், நான் வந்து ஆரிய இனத்தைச் சேர்ந்தவர்கள், நான் திராவிட இனத்தைச் சேர்ந்தவர்கள், நான் நாடார் இனத்தைச் சேர்ந்தவர், நான் தேவர் இனத்தைச் சேர்ந்தவர், நான் வந்து முதலியார் இனத்தைச் சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி சாதி கூட ஒரு இனமாக மாறிவிடுகிறது. அந்த அளவுக்கு இனத்தை பற்றிய ஒரு புரிதல், இனம்னா என்ன, ஒரு அறிவியல் நம்ம எதை பேசினாலும் தெளிவாக பேசணும். அது வந்து ஒரு பொறுப்புணர்வு, தெளிவாக பேசுவது. சும்மா வந்து எதையும் அலட்சியம், ஏன்னா அறிவுபூர்வமான வாழ்க்கை என்பது அப்படிப்பட்டது தான். பொறுப்பாக பேச வேண்டும், சரியாக பேச வேண்டும். தவற தவற உனக்கு நம்ம சௌரியத்துக்கு தகுந்த மாதிரி, நம்முடைய சோம்பேறித்தத்துக்கு தகுந்த சோம்பேறித்தனத்துக்கு தகுந்த மாதிரி உண்மைகளை வந்து அலட்சியம் செய்து விடக்கூடாது. உண்மைகளை மறைக்கிற மாதிரி நம்ம பேசக்கூடாது. அப்போ நிறைய குழப்பங்கள் வந்து விடும், நிறைய குழப்பங்கள். இன்றைக்கி பாருங்கள், நம்ம வந்து இந்த மாதிரி தெளிவாக வந்து சொல்லாமல் நமது இனத்தின் மனித இனம் என்பது மனிதன் மனித இனம்னா என்னென்னா மனிதன் என்பது இனம் கிடையாது. அது வந்து வாழுகின்ற முறை. அது அவங்க எப்படி வாழ்கிறாங்க, வீடு கட்டி வாழ்கிறாங்க, குடிசையில் வாழ்கிறாங்க, விவசாயம் பண்ணுறாங்க, உணவுகளை உற்பத்தி செய்கிறார்கள். ஒரு புகார் வந்தால் வந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு போகிறாங்க, இப்போ காவல் நிலையத்தில் புகார் செய்கிறாங்க, இந்த ஆவணப்படுத்துகிறாங்க, பிறந்த தேதி, மாதம், கணக்கு, இப்படிப்பட்ட வாழ்க்கை முறையை குறிப்பதற்கு தான் அந்த மனிதன் என்பது. இப்போ விலங்குகள்னால் அது எப்படி இருக்கும்? தாவரங்களை உண்ணுவதே தான் விலங்குகள். மிருகங்கள்னால் அது மாமிசத்தை உண்ணும், வேட்டையாடும், பிற உயிரினங்களை வேட்டையாடும். ஆனால் தாவரங்கள் ஆடு, மாடு, குதிரை இதெல்லாம் விலங்குகள். இது வந்து தாவர உண்ணிகளாக இருக்கும். இதற்கென்று ஒரு வாழ்க்கை முறை அப்படி எல்லாம். அது பறவைகள்னால் அது முட்டையிட்டு இப்போ முட்டையிடும், குஞ்சு பொரிக்கும். அந்த மாதிரி வாழ்க்கை முறையை குறிக்கின்ற பேர் தான் பறவை, விலங்கு, மனிதம், ஊர்வன. பாம்புகள்னால் பாம்புலேயே நிறைய பாம்பு இருக்குது. அப்போது ஊர்வன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை சொல்கிறோம். பூச்சின்னா அது ஒரு வகை, அதுக்கு அதோட உணவு, அதோட வாழ்க்கை முறை. இப்போ மனிதம் என்பது இனத்தை குறிக்கின்ற பெயர் கிடையாது, வாழுகின்ற முறையை குறிக்கின்ற பெயர். அப்படின்னா நமது இனத்தின் பெயர் என்ன அப்படின்னா, அது இனத்தின் பெயர்னா குரங்கு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா குரங்குலேயே நிறைய வகை இருக்குது. அப்படின்னா அதில் அது எது, அது என்ன? இப்போ குரங்குகளை வந்து விலங்குகள் லிஸ்ட்டில் சேர்க்கலாமா? குரங்கு என்பது விலங்கு தானே. ஆனால் விலங்குலேயும் பார்த்தீங்கன்னா குரங்கு குரங்குகள்லாம் நிறைய வகைகள் இருக்குது. உராங்குட்டான், சிம்பன்சி. இதில் மனித இனம் எந்த இதுலேருந்து பிறந்துச்சு அப்படின்னா ஹோமோசேப்பியன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுலேருந்து தான் மனித இனம் தோன்றியதாக, மனித இனம் உறவு உருவாகியதாக சொல்கிறார்கள். அப்படின்னா நம்முடைய இனத்தின் பெயர் அப்படி என்ன அப்படின்னா ஹோமோசேப்பியன்ஸ் அல்லது ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற குரங்கு, ஹோமோசேப்பியன்ஸ் குரங்கு அப்படின்னு சொல்லலாம். இப்போ கொரில்லா குரங்கு, ஒராங்கட்டான் குரங்கு, ஒராங்குட்டான்னா சிம்பன்சி குரங்கு அப்படின்னு நம்ம குரங்கையும் சேர்த்து சொல்கிறோம். ஏன்னா அதில் தெளிவான ஒரு புரிதல் இருக்கும். அப்படி சேர்த்து சொல்கிறது சிரமமாக இருந்தாலும் அது மாதிரி கொரி ஹோமோசேப்பியன்ஸுங்கிறது ரெண்டு பேர், அதோடு சேர்த்து குரங்கையும் சேர்த்துக்கணும். ஏன்னா வந்து நம்ம மறந்துடக்கூடாது. நம்ம இன்றைக்கி அப்படி அதெல்லாம் அலட்சியம், இதெல்லாம் சொல்லணுமா, என்னையா இது இருக்கிற வேலையில் இதெல்லாம் வேற நாங்கள் சொல்லி சொல்லி பேசணுமா அப்படின்னா பேசித்தான் ஆகணும். அதை குறிப்பிடும்போது எப்போதும் நம்ம பேச போகிறதில்ல, எப்போவாவது ஒரு வாட்டி பேசும்போது நம்ம அதை குறிப்பிட்டு பேசணும். அப்போ தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த உண்மைகள் கடத்தப்படும். இன்றைக்கி நான் பேசுவேன், நான் வந்து சின்ன வயசு பசங்கிட்டேயோ என் பையன்கிட்டயோ நான் இதை பேசுவேன். அவன் வந்து அவன் வந்து மற்றவங்ககிட்ட பேசுவான். அவனும் வளர்ந்த பிறகு அவனுடைய இளைய தலைமுறைகிட்ட அவன் அதை பேசுவான். இந்த மாதிரி ஒரு அம்மா வந்து பேசுவாங்க தன்னுடைய பிள்ளைகிட்ட. இப்படி தான் வந்து அறிவு என்பது உண்மையான தகவல். இது வந்து தவிர்க்க முடியாத இந்த மாதிரி தகவல்கள் வந்து நம் மனித இனம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அது கடந்த கடத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ந நிறைய விஷயம் தேவையில்லாத சுமை தகவல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம கடத்த வேண்டிய அவசியமே கிடையாது. வியாழன் கோளில் வந்து தண்ணி இருக்கா இல்லையா, அங்கே உயிரினங்கள் வாழுதா இல்லையா, கனிமங்கள் இருக்குதா இல்லையா, அதையெல்லாம் நம்ம வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு இனி வரும் காலங்களில் கடத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வந்து இன்றைக்கி வந்து ஆனால் சில முக்கியமான விஷயங்களை அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்திக்கிட்டே இருக்கணும். இந்த வருடங்கள் முந்நூற்றி அறுபத்தைந்து நாட்கள், மாதங்கள் பன்னிரெண்டு, அப்போ எந்த மாதம் முப்பது நாட்கள் வரும், எந்த மாதம் இருபத்தெட்டு நாள் வரும், இப்படி இப்படிப்பட்ட இந்த இது எம்ப இந்த மாதிரி அமாவாசை எப்படி கணக்கிடப்படுகிறது, தேய்பிறை என்ன என்ன, வளர்பிறை என்ன என்ன, இதெல்லாம் வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்படி அடிப்படை தகவல்களில் நாம் எந்த இனத்தை சேர்ந்தவர்கள் என்கிற தகவலும் இருக்குது. நாம் வந்து எங்கேருந்து பிறந்தோம், குரங்கு இனத்திலிருந்து நாம் பரிணாம வளர்ச்சிப்படி மனம் எனும் நோய் தான் நம் மனித உயிர்களாக மாறியதற்கு காரணம். இதெல்லாம் வந்து இந்த மனித இனம் இருக்கிற வரைக்கும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். அந்த அந்த மாதிரியான அடிப்படை தகவல் தான் வந்து நான் இந்த மாதிரி நாம் எந்த இனத்தை சார்ந்தவர்கள், குரங்கு என்கிற இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக சொல்லி. ஏன்னா குரங்குலேயே நிறைய வகை இருக்குது. சிம்பன்சியா, உராங்குட்டானா, இப்படி நிறைய வகை இருக்குது. இல்லை நாட்டு வகை குரங்கா, காட்டுகளில் வாழ்கிற சின்ன வகையான குரங்குகளா அப்படின்னு நிறைய தகவல் இருக்குது. அந்த வகையில் நாம் ஹோமோசேப்பியன்ஸ் அப்படிங்கிற உராங்குட்டான் மாதிரி, ஏன்னா அந்த கேள்விகளுக்கு பதில் இருக்கணும். நம்ம வந்து ஐயோ இவ்வளோ டீப்பாக போகணுமா அப்படின்னா போய் தான் ஆகணும். அந்த அளவுக்கு அறிவு எப்போது ஒரு வாட்டி தான் நம்ம இதை பேச போகிறோம். அப்பப்போ அடிக்கடி நம்ம இதை பேசிகிட்டு இருக்கோம். பேசும்போது தெளிவாக பேசணும், தெளிவாக அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படணும். இந்த தகவல்களில் அனைத்து எங்கே போய் உலகத்தில் எங்கே போய் கேட்டாலும் சொல்லணும். நாம் எந்த இனத்தை சார்ந்தவர்கள்னா ஹோமோசேப்பியன்ஸ் குரங்கு, அதுதான் ஹோமோசேப்பியன்ஸ் தான் நினைக்கிறேன். அதனால் இல்லை வேறு எதாவது இருந்தால் நான் பார்த்துட்டு நான் மாற்றிக்குவேன், எனக்கு கருத்தை மாற்றிக்கொள்வேன். வேறு இல்லை அந்த இனத்தை நான் ஹோமோசேப்பியன்ஸ் குரங்கு அப்படின்னே சொல்லணும். அது என்ன ஹோமோசேப்பியன்ஸ் குரங்கு? குரங்கு குரங்குலேயே நிறைய வகை இருக்குது. அதில் நம்ம ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற வகையை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நமது இனத்தின் பேர் இதை வந்து நம்ம மறக்கவே கூடாது. இது தெரியாமல் நாம் வந்து சிங்கம் அப்படின்னு சொல்லி பெண் சிங்கம், சிங்க பெண், புலி பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு என்னென்னோ வேற இனம். அது புலிங்கிறது வேற ஒரு இனம், சிங்கங்கிறது வேற ஒரு இனம். சிங்கம் ஒன்று சிங்கம் டூன்ட்டு கிடக்குறோம், சிறுத்தை புலின்னு சொல்லிட்டு கிடக்குறோம். சிறுத்தை புலின்னு சொல்லிட்டு குரங்குன்னு சொல்கிறதுக்கு நமக்கு அவ்வளோ கூச்சம். நாம் வந்து குரங்கு இனத்தை சார்ந்தவர் உண்மையை பேசுறதுல அவ்வளோ கூச்சம். பொய்யை வச்சு பொய்யை கூறி மறைக்கிறதுக்கு விட்டா நம்ம சிங்கம் இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிவிடுவாங்க போலுங்க. அந்த மாதிரி உண்மையை மறைக்கிற மாதிரி பொறுப்பற்ற வகையில் நம்ம பேசக்கூடாது, பொறுப்பற்ற வகையில் நம்ம வாழக்கூடாது. அது மிகப்பெரிய குழப்பங்களை ஏற்படுத்தும். அந்த மாதிரி இப்போ உண்மைகளை வந்து உண்மைகளுக்கு நாம் வந்து அலட்சியம் செய்ததால் தான் இன்றைக்கி என்னாச்சு, யூதர் என்பது ஒரு இனம், ஆரியம் என்பது ஒரு இனம், அது இனம் கிடையாது. ஆரியம் என்பது ஒரு இனம் கிடையாது. திராவிடம் என்பது ஒரு இனம் கிடையாது. அதில் மனித அதாவது நம்ம இனம் வந்து உலகம் முழுக்க அனைவரும் நாம் மனித உயிர்கள். மனித உயிர்கள் அனைவரும் அவருடைய இனம் என்பது என்னது? ஹோமோசேப்பியன்ஸு, குரங்கு வகை சார்ந்த ஒரு ஹோமோசே குரங்கில் ஒரு வகையை சார்ந்த ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற வகையை சார்ந்த உயிரினம் அப்படின்னு தெளிவாக பேசணும். அப்படி பேசாதனால்தான் அதற்கு அவ்வளோ முக்கியத்துவம் இருக்கா அப்படின்னு நமக்கு தெரியாதனால்தான் இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், நாடார் என்பது ஒரு இன ஒரு இனம், தமிழர் என்பது ஒரு இனம், கன்னடர் என்பது ஒரு இனம், கேரளா அதெல்லாம் ஒரு மொழி சார்ந்து இனங்களை பிரித்து கொள்வது. அந்த மாதிரிலாம் இல்லாமல் இதெல்லாம் வந்து உட்பிரிவுகளாக இருக்கலாம். தமிழர் என்பது ம இந்த ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற அந்த குரங்கு இனத்தை சேர்ந்த குரங்கு இனத்தை சேர்ந்தவர்களில் உட்பிரிவுகள், அதாவது இவங்க இந்த மொழி பேசுவாங்க. ஒரு இனத்தின் அடி இனத்தை வந்து பல பிரிவுகளாக மொழி அடிப்படையில் பிரிக்கலாம், நாடு அடிப்படையில் பிரிக்கலாம். மனித அந்த ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற அந்த குரங்கு இனத்தை சார்ந்த மனித உயிர்களை நம்ம இன்னும் பல உட்பிரிவுகளாக பிரிக்கலாம். இவர்கள் வந்து த மொழி அடிப்படையில் பிரிக்கலாம், நாடு அடிப்படையில் பிரிக்கலாம் என்பதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாம். இவர்கள் வந்து கே கன்னடர், இவர் வந்து தமிழர், இவர் வந்து அந்த மாதிரி மொழி அடிப்படையில் பிரிக்கலாம், நாடு அடிப்படையில் பிடி பிரிக்கலாம். ஆனால் நம்ம இனம் என்பது என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும். அதை அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். இது பற்றி பெரியவங்க பேசணும். பெரியவங்க சின்னவங்ககிட்ட என்ன பேசணும் அப்படின்னா இந்த மாதிரி தான், இந்த மாதிரியான விஷயங்களை பேசணும், அறிவுபூர்வமாக பேச வேண்டும். இனிமேல்லாம் வந்து வாய்மொழி வரலாறு தான், வாய்மொழியாக வாய்மொழி அறிவு தான் இனிமே வந்து இனிமேல் வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் புத்தகங்கள்லாம் கிடையாது, கணினி கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது, கல்லூரிகள் கிடையாது, யாரும் பரீட்சை வைக்க போகிறதில்ல, உங்களை யாரும் கேள்வி கேள்வி கேட்க போகிறதில்ல. அப்போ வந்து நம்ம கேள்வி கேட்குறாங்க, பரீட்சை வைக்கிறாங்க, மதிப்பெண்ணெலாம் போடுறாங்க, அதை வச்சு நமக்கு ஒரு அதை அதை வச்சு நம்மளை வந்து தரம் பிரிக்கிறாங்க. அப்படிங்கும்போது நமக்கு எது தேவை தேவையில்லைன்னு தெரியாமலே நிறைய விஷயங்களை தெரிஞ்சுப்போம். இன்றைக்கி நம்ம பார்த்தா புத்தகங்களில் படிக்கிற எல்லாமே நமக்கு தேவையானது தான். அதை வச்சு நம்ம வந்து வேலை பார்க்குறோம், சம்பளம் கிடைக்குது, பணம் கிடைக்குது, வாழ்வாதாரம் என்பது அதை சார்ந்து இருக்குது. அதனால நாம் இன்றைக்கி படிக்கிறது அதை சார்ந்து அது நமக்கு எல்லாமே தேவையானது தான். ஆனால் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு இயற்கையோட இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு நம்ம இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வாழ போகிறோம். அங்கே வந்து உனக்கு பள்ளிக்கூடம் கிடையாது, புத்தகங்கள் கிடையாது, கணினி கிடையாது, நீ வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கலன்னா உனக்கு மார்க் கிடைக்காது, அப்போ வேலை கிடைக்காதுன்னு சொல்கிற அளவுக்கு அங்கே வாழ்க்கை முறையே முற்றிலும் வேறானது. அவரவர்கள் எல்லாத்துக்கும் ஒரு எட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்குமே ரெண்டு ஏக்கர் விவசாயங்களும் கொடுத்துட்றாங்க. ஒரு ஊர் ஊராக மக்கள், கிராமம் கிராமமாக மக்கள் வாழப்போகிறார்கள். விவசாயம்தான் அவருடைய வாழ்வாதாரம். அவருடைய தேவைகளை அவர்களே தயாரித்துக் கொள்வார்கள். ஆடைகளாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், எல்லாமே அவங்களாவே, ஒரு குடிசையாக இருக்கட்டும், அவங்களாவே உருவாக்கி கொள்வார்கள். அதனால் அவர்களுக்கு வாழ்க்கைக்கு, அப்படிப்பட்ட வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதைத்தான் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அவர்கள் வாழ்கின்ற வாழ்க்கை முறை எளிதான வாழ்க்கை முறை. அவரவர் தேவைகளை அவரவரே பூர்த்தி செய்து கொள்வார்கள், தயாரித்துக் கொள்வார்கள் இயற்கை பொருட்களிலிருந்து. அங்கே வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது, கடைகள் கிடையாது, அங்கே பணம் எனும் நடைமுறை கிடையாது. இப்படி இருக்கும்போது அவரவர் தேவைகளை அவரவர்களை பூர்த்தி செய்து கொள்ளும் பொழுது அவரவர்கள் வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதைத்தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவாங்க. தேவையில்லாதெல்லாம் தெரிஞ்சிக்க மாட்டாங்க. சோடியம் குளோரைடு அல்லது வந்து ஓட்டு, இப்படி ஓ ஆக்சிஜன், ஆக்சிஜன்னா பிராணவாயு என்பது அதில் ஏதாவது அடிப்படை தகவல். இந்த பிராணவாயு காற்று, காற்றில் என்ன இருக்குது, ஆக்சிஜன் இருக்குது, எனக்கே சரியாக தெரில தான் உண்மையிலே. அதில் கார்பன் டை ஆக்சைடு எத்தனை சதவீதம் இருக்குது, ஆக்சிஜன் எத்தனை, நைட்ரஜன் என்ன என்ன, அதை நான் தெரிஞ்சுக்கணும் ஒருவேளை. இந்த மாதிரி அடிப்படை தகவல் அவ்வளோதான். அதை விட தெரி அதை விட ரொம்ப டீப்பாலாம் போயிட்டுருக்கூடாது. சோடியம் குளோரைடுனா என்ன, அதுனா என்ன, இதுனா என்ன, வேதி சமன்பாடு அப்படிலாம் ரொம்ப டீப்பாக போகும். வாழ்க்கைக்கு அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம வந்து ஒரு அடிப்படை தகவல்களை மட்டும்தான் கடத்தணும். வாழ்க்கைக்கு தேவையான தகவல்களை மட்டும்தான் கடத்தணும். இப்போ பிராணவாயு, பிராணவாயுனா என்னது, அதில் என்ன இருக்குது, ஆக்சிஜன். அப்போ வந்து மரத்தில் மரம் என்ன காற்று அதை சுவாசித்து கார்பன் டை ஆக்சைடை உள்ளே இழுத்து ஆக்சிஜனை வெளியிடுகிறது. இந்த இது வந்து கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். இது அடிப்படையான தகவல் தகவல்கள் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட வேண்டும். இந்த மாதிரி அப்புறம் வளிமண்டலம், மேகம், மேகங்கிறது என்னது, இந்த மாதிரியான தகவல்களை அடிப்படையான தகவல்கள் இதை நம்ம தெரிஞ்சிருக்கணும். உண்மையில் நான் இதெல்லாம் தெரிஞ்சிருக்கேனா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு கூட தெரியலை தான். எனக்கும் அது தெரியலை, தெரியாமல் தான் இருக்கேன். நான் தெரிஞ்சுக்கிறேன். அந்த மாதிரி அடிப்படையான தகவல்களை நம்ம எல்லாருமே தெரிஞ்சு வச்சுருக்கோமான்னா நிறைய பேருக்கு தெரில. அடிப்படையான தகவல்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் தான் இருக்காங்க. அது தெரியாமல் இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா தேவையில்லாத பொய்யான நம்பிக்கை, பொய்யை எதையாவது நம்ம தெரிஞ்சு வச்சுருப்போம். அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு இனிமேல் ரெண்டாயிரத்தி நாற்பது வரை பள்ளிக்கூடங்கள் கிடையாது, புத்தகங்கள் கிடையாது. அதனால் இனிமேல் வாய்மொழி வாழ்க்கை தான் வாழ்வாங்க. வாய்மொழி அறிவு தான். நான் பேசுகிறத நீ தெரிஞ்சுக்கணும், அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்துவாங்க. நான் வந்து உண்மையை பேசினா அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது உண்மையாக கடத்தப்படும். எல்லாருமே உண்மையை பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாராவது ஒருத்தர் பொய் பேசினாலும் திருத்தி கொள்ளப்படுவார்கள். அதனால் எல்லாருமே உண்மையை பேசணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு இனிமேல் வாழ போகிறோம். இனிமேல் வாழ்கிற மக்கள் வாழ்வார்கள். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் உண்மையை பேசணும். அவர்கள் வந்து மூட நம்பிக்கைகளில் ஈடுபட மாட்டார்கள். ஏன்னா மூட நம்பிக்கைகள் வந்து இனிமேல் வர காலங்களில் இருக்காது. ரெண்டாயிரம் அதாவது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இருக்காது. காரணம் வந்து மூட நம்பிக்கைகள், இது மதம், மதம் சார்ந்த மூட நம்பிக்கைகள், இதெல்லாம் வந்து அவர்கள் அந்த மதத்தை காப்பாற்றுவது, மதத்தை சா மதத்தை அடிப்படையாக கொண்டு பொய் சொல்வது, ஒரு பொய்யான கருத்துக்களை மக்கள் மத்தியில் திணிப்பது எல்லாமே வாழ்வாதாரத்திற்காக செய்ய வேண்டிய செய்கின்ற வேலைகள். வாழ்வாதாரம்னா அதன் மூலம் அவர்களுக்கு வாழ்வாதாரம் கிடைக்குது. ஒரு மதத்தை மதத்தை பின்பற்றுபவர்கள், மதம் மதம் சார்ந்த அந்த குருமார்கள், பாதிரியார்கள், அவர்கள் ஏன் பொய்களை பேசுகிறார்கள்? அவர்களுக்கு அது சார்ந்து ஒரு வாழ்வாதாரம் இருக்கிறது. அந்த வாழ்வாதாரத்தை பாதுகாத்துக் கொள்வதற்காக அந்த அளவுக்கு சுயநலமாக பொய்களை பொய்களை வந்து அவங்களுக்கு தெரிஞ்சால் கூட இது தப்பு பொய்ன்னு தெரிஞ்சால் கூட அந்த பொய்களை அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இயற்கையோடு இணைந்த மனிதர் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இங்கே பணம் என்னும் நடைமுறையே கிடையாது. அதனால் எல்லாருமே விவசாயம் பண்ணியாகணும்.
விவசாயம் பண்ணாதான் அவங்கவுங்களுக்கு சாப்பாடு. பொய் பேசுனா மதத்தை அடிப்படையாக கொண்ட மூட நம்பிக்கைகளை மக்கள் மத்தியில் பேசி அதன் மூலம் வாழ்வாதாரத்தை அவர்கள் தேடிக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அவரவர் வே நீ பாதிரியாக இருந்தாலும் சரி, சாமியாராக இருந்தாலும் சரி, இமாமாக இருந்தாலும் சரி, புத்த பிக்குகளாக இருந்தாலும் சரி, நீ விவசாயம் பண்ணாதான் உனக்கு சாப்பாடு. நீ வந்து இப்போ மதத்தை பற்றி பிரச்சாரம் செய்து அதன் மூலம் உனக்கு உனது வாய் வயிற்றை நிரப்பிக்கொள்ள இனிமே வருங்காலங்களில் வாய்ப்பு கிடையாது. யாரும் வந்து உனக்கு வந்து பணத்தை கொடுக்க போகிறதில்ல. பணம் என்கிற நடைமுறையே ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் கிடையாது. அதனால் வ பணங்கிற அது மாதிரி யாரும் வந்து நிலத்தில் உற்பத்தி செய்து அது உங்களுக்கு உணவாக டெய்லி வந்து கொடுக்கவும் போகிறது கிடையாது. ஏன்னா இனிமேல் மக்கள் வந்து மதத்தையோ கடவுளையோ பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா மதத்தை மதத்தை கடவுள் மக்கள் நம்புவதற்கு என்ன காரணம்? பேராசை தான் காரணம். இப்போ பெரிய ப தன்னுடைய பையன் வந்து டாக்டர் ஆகணும், அல்லது மரண பயம், அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப அச்சுறுத்தலாக, நோய்கள், விபத்துகள், அப்புறம் வந்து வாழ்க்கையில் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும், டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பணக்காரன் ஆகணும், அப்படி இந்த மாதிரியான ஆசைகளை சுமந்து கொண்டு அந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படிங்கிற நோக்கம்தான் கடவுள், மதம் இதெல்லாம் காப்பாற்றப்படுவதற்கு காரணம். ஆனால் வந்து இனிமேல் வர்ற வாழ்க்கை இயற்கையோடு இணைந்த மனிதர்கள் ரெண்டாயிரத்தி நாற்பது வரை பார்த்தீங்கன்னா மக்கள் எளிமையாக தான் வாழ்வாங்க. வேறு வழியே இல்லை, குடிசையில் தான் வாழ்வாங்க, விவசாயம் பண்ணுவாங்க, எல்லாரும் விவசாயம் பண்ணுவாங்க, இயற்கை விவசாயம், எளிதான விவசாயத்தை தான் பண்ணுவாங்க, ஆடுவாங்க, பாடுவாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. அதை தாண்டி அவர்களுக்கு கனவுகளே கிடையாது. அதாவது டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும், பணக்காரன் ஆகணும், இது போன்ற கனவுகள் அவர்களுக்கு இல்லை, இல்லவே இல்லை, இருக்கவும் இல்லை. இது முடியாதுங்கிறது அவங்களுக்கு தெரியும். இனிமேல் யாராலையும் டாக்டர் ஆக முடியாது, பணக்காரங்களாக முடியாது. ஏன்னா பணங்கிற ஒரு நடைமுறையே அங்கே கிடையாது. அதனால் தங்கம் தங்கத்தை சேர்த்து வைக்கிற வழக்கமும் அங்கே இருக்காது. தங்கத்தால் ஒரு பயனும் கிடையாது. அதனால வந்து கடவுளை போய் வேண்டணுங்கிற அவசியம் இல்லை. வேண்டி உனக்கு எதுவுமே கிடைக்க போகிறதில்ல. உனக்கு தேவையான நிலம் கொடுத்தாச்சு, ரெண்டு ஏக்கர் நிலம் ஒவ்வொருத்தருக்கும், எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்தாச்சு. அதை தாண்டி நீ வந்து நிறைய நிலத்தை நீ வாங்கவும் முடியாது. வாங்கி அதை வச்சுக்கிட்டு உனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நிறைய நிலத்தை வாங்கி, ஏன்னா அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் உனக்கு வந்து எல்லாத்துக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள எல்லாத்துக்கும் ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்குறாங்களா, நீ வந்து எனக்கு பத்து ஏக்கர் நிலம்னு வேணும்னு சொல்லி நீ கடவுள்கிட்ட வேண்டி உனக்கு பத்து ஏக்கர் நிலம் கிடைக்குதுன்னு வச்சுக்கேன், அதை நீ எப்படி பராமரிப்ப, எப்படி தண்ணி கோரி ஊற்றுவ? அங்கே பம்பு செட்டு கிடையாது, அங்கே மின்சாரம் கிடையாது. பத்து ஏக்கர் விவசாய நிலத்துக்கு உன்னால் வந்து கிணத்துல உள்ள தண்ணியை இறச்சி இறச்சி கோரி கோரி ஊற்றி உன்னால் விவசாயம் பண்ண முடியுமா? தண்ணி ஊற்ற முடியுமா? முடியாது. அதனால் உனக்கு என்ன தேவையோ அதை தான் நீ அங்கே பயன்படுத்த முடியும். அந்த ரெண்டு ஏக்கர் விவசாய நிலம் உனக்காக கொடுக்குறாங்கல்ல, அதை வச்சு பராமரிக்கவே உன்னால் அங்கே முடியாது. ஏன்னா தினமும் மூணு மணி நேரம் தான் நீ விவசாயம் பார்க்க போகிற. ஏன்னா விவசாயம் பார்க்குறதுக்காகவே நம்ம வந்து ஒன்றும் வா பிறக்கலை. வா வாழ்க்கையில் தினசரி வாழ்க்கையில் நம்ம வந்து நிறைய வேலையை ஆடணும், பாடணும், காதலிக்கணும், குடும்பத்தோட நேரம் செலவிடணும், குழந்தை குட்டிகளோட நேரத்தை செலவிடணும், கால்நடைகளை பார்க்கறதுக்கு ஒரு நேரத்தை செலவிடணும். இதெல்லாம் முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழணும். வாழ்னா தினசரி நாள் முழுவதும் நம்ம வய வயல்வெளியிலே நேரத்தை செலவழிக்க முடியாது. அப்படி இருக்கும்போது விவசாயம் என்பது எளிமையாக தான் இருக்கும். அப்போ நிறைய பத்து ஏக்கர் நிலத்தை வச்சுக்கிட்டு நீ வந்து வெறும் மூணு மணி நேரம் விவசாய நிலத்தில் செலவழிச்சுட்டு எப்படி பத்து ஏக்கர் நிலத்தை நீ வந்து உன் ஆசைக்கு நிறைய நிலத்தை வளைச்சி போட்டு அதில் வந்து எப்படி அதை பராமரிக்க முடியும், எப்படி தண்ணி ஊற்ற முடியும், எப்படி மரம் செடியெல்லாம் நீ ந வளர்ப்ப முடியாது.
உனக்கு கொடுக்கப்படுகிற ரெண்டு ஏக்கர் நிலத்தையே உன்னால் முழுசாக பாதுகாத்துக்க முடியாது. அதனால் அளவுக்கு அதிகமாக ஆசைப்படுகிற அந்த இப்போ கடந்த காலங்களிலே பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே இந்த உலகத்தில் இந்த த தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாவிலும் சரி ஏகப்பட்ட புறம்போக்கு நிலம் கடந்தது. விலையும் ரொம்ப கம்மியாக இருந்தது. அப்போவே மக்கள் வாங்கலை. ஒரு ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு சென்ட் நிலம் நூறுரூவாய்க்கெல்லாம் கிடச்சிது. நூறுரூபா, இரநூறுபா, ஆயிரம் ரூபாய்க்கெல்லாம் கிடச்சிது. அப்போவே மக்கள் வாங்கலை. ஏன்னா அதனால் எந்த யூஸ் அப்படின்னு அவங்களுக்கு தெரியலை. பிற்காலத்தில் இப்படியெல்லாம் மாறும்னு அவங்களுக்கு தெரியலை. அதனால வந்து அந்த நிலத்தோட நிலத்துக்கு மதிப்பே இல்லை இல்லைன்னு நினச்சிக்கிட்டாங்க. இன்றைக்கி மாதிரி மாறும்னு அன்னைக்குள்ள மக்களுக்கு தெரிஞ்சதுன்னா அன்னைக்கே எல்லாத்தையும் வாங்கி போட்டிருப்பாங்க. ஆனால் மக்கள் என்ன நினச்சாங்க, எதிர்காலம் வந்து இப்படியெல்லாம் மாறும்னு அவங்களுக்கு நினைக்கல. அதனால் நிலத்துக்கு வந்து மதிப்பு இருக்குன்னு அவங்க நினைக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அதெல்லாம் அவங்க வாங்கி போடலை. இன்றைக்கி தான் நிலத்துக்கு மதிப்பு. இதே மாதிரி தான் அப்படின்னா பணம் எனும் நடைமுறை இல்லாத இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்குள்ள மக்கள் எப்படி நிலத்து மீது ஆசைப்படுவாங்க? நிறைய நிலத்தை வாங்கி குவிக்கணும்னு எப்படி ஆசைப்படுவாங்க? அவங்க தேவைக்கு மட்டும் வச்சுக்கிட்டு மற்றது மற்றவங்ககிட்ட கொடுத்துருவாங்க. நிறைய பத்து ஏக்கர் நிலத்தை வளைச்சி போட்டு அதை பயன்படுத்தவும் முடியாமல் அவ எனக்கு மட்டும்தான் இது சொந்தம்னு சொல்லிக்கிறதுல அது அதில் எந்தவித அர்த்தமும் இல்லைன்னு நினைக்கிறவங்க தான் அவங்க. குறுகிய மனப்பான்மை அவங்ககிட்ட இருக்காது. அதனால் போய் கடவுள்கிட்ட போய் என்னத்தை தான் வேண்டு வேண்ட போகிறாங்க? கடவுள் மதம் அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தை தான் வேண்டுவாங்க அவங்க? அங்கே வந்து எனக்கு வந்து நிறைய பணம் கொடுன்னு வேண்டுவாங்களா? அங்கே பணம் என்னும் நடைமுறையே கிடையாது. பணம் தங்கத்தை கொடுன்னு வேண்டுவாங்களா? அந்த தங்கத்தை நிறைய தங்கத்தை வச்சுட்டு அவங்க என்ன பண்ண போகிறாங்க? அதை விற்கவும் முடியாது, வாங்க யாரும் வாங்கவும் மாட்டாங்க. அதனால் எந்த பயனுமே கிடையாது. அதை நீ ஒரு நகையாக செஞ்சு கூட உன்னால் மாட்ட முடியாது. அல்லது ஒரு நகையாகவே உனக்கு தங்கம் கிடைக்குது அப்படின்னா கூட அதை போய் மாட்டிக்கிட்டு விவசாய நிலத்தில் வேலை பார்க்க போகிறவங்க அந்த அதெல்லாம் போட்டுக்கிட்டு அங்கே வந்து ஆடைகளே கிடையாது. ஆடைகள் வந்து இந்த மாதிரி பருத்தி, நைலான், பாலிஸ்டர், பட்டு புடவை இது மாதிரி ஆடைகளே கிடையாது. இயற்கை பொருட்களிலிருந்து தயாரிக்கப்பட்ட ஆடைகளை தான் அவர்கள் அணிவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தங்கத்தை மாட்டிக்கொள்வதில் அவர்களுக்கு என்ன பெருமை இருக்க போகிறது? அதில் அதிலிருந்து அவர்கள் என்ன பெருமை தேடுவாங்க? அதனால் கடவுள்கிட்ட போய் வேண்டுறதுக்கு அவங்களுக்கு எந்த விஷயமே இல்லை. போய் கடவுள்கிட்ட கொண்டு போயிட்டு எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு சொல்லி வேண்டுறதுக்கு, என் பையனை டாக்டர் ஆக்கிரு, என் பையன் நல்ல மார்க் எடுக்கணும், எப்படியா நான் அந்த பரீட்சையில் பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட போய் வேண்டுறதுக்கு இயற்கையோடு மனித வாழ்க்கையில், இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரதுல அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. கடவுள்கிட்ட போய் நீ வேண்டுறதுக்கு உன்கிட்ட எந்த தக எந்த காரணங்களுமே அங்கே இல்லை. ஆக பே கடவுள் கடவுளுங்கிறது என்னென்னா, அதாவது மக்களுடைய பேராசைகள், இயலாமைகள், அதையெல்லாம் போய் கடவுள் நிறைவேற்றுவார் அப்படின்னு நம்புறதுனால தான் கடவுள். அப்புறம் வந்து கடவுள்கிட்ட போய் நோய்களை குணப்படுத்துறாங்கன்னு கடவுள்கிட்ட போய் வேண்டுவாங்க. என் பிள்ளைக்கு இந்த மாதிரி நோய் இருக்குது, என் உடம்புல இந்த மாதிரி நோய் இருக்குது, என் மனைவி உடம்புல இந்த மாதிரி நோய் இருக்குது, அதை குணப்படுத்துங்க கடவுளே. பயந்து போய் இருப்பாங்க. ஐயோ ஏதோ ஆயிடுமோ அப்படின்னு பயந்து போய் இருப்பாங்க. அப்போ கடவுள்கிட்ட போய் நிற்பாங்க. இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் அங்கே நோய்களே கிடையாது.
அவர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்களுக்கு உப்பு கிடைக்காது, தானிய உணவுகளை பெருசாக சாப்பிட மாட்டாங்க, தானியங்களை சாப்பிடக்கூடாது, கொள்கைப்படி வாழக்கூடியவர்கள் அவர்கள். அதனால் உப்பு உப்பெல்லாம் போய் கடற்கரையில் போய் யார் உற்பத்தி பண்ணிவிட்டு யார் அதை வந்து மக்கள்கிட்ட போயிட்டு சேர்ப்பாங்க? அங்கே வாகனங்களும் கிடையாது, மோட்டார் வாகனங்களும் கிடையாது, கடற்கரையில் பணம் என்னும் நடைமுறை இல்லை. அதனால் உப்பை யாரும் விற்ப விற்பனை செய்ய போகிறதும் கிடையாது. அதனால் உப்பு கிடைக்க போகிறதும் கிடையாது. அதனால் உப்பு கலந்து உணவை சமைச்சு அவங்க சாப்பிட போகிறதும் இல்லை. அதனால் அவங்க உடம்புல நோய்கள் வரப்போகிறதும் கிடையாது, ஆரோக்கியமாக தான் இருக்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நோய்களை காரணம் காட்டி கடவுளை கடவுளிடம் போய் மண்டிட்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நோய்களை எப்படி குணப்படுத்துறதுன்னே அவங்களுக்கு தெரியாத போது நோய்கள் எப்படி வருகிறது, அதை எப்படி குணப்படுத்தணும், எதை எதை சாப்பிடக்கூடாது, எதை எதை சாப்பிடணும் இப்படிங்கிற அறிவு இல்லாத மக்கள் தான் நோய் நோய்களை குணப்படுத்துவதற்கு வேறு வழியே இல்லாமல், வேறு வழியே தெரியாமல் போய் கடவுள்கிட்ட போய் நிற்பாங்க, என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இயற்கையோடு இணைஞ்ச மனுஷ வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அவர்கள் உடல் உழைப்பை அடிப்படையாக கொண்டு தான் வாழ்வார்கள். அவர்கள் வந்து சமைச்சு அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, பச்சையாக கிடைக்கிறத சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க, நேரத்தை மிச்சப்படுத்தும். அப்படி இருக்கும்போது அவங்க உடம்புல நோயே வரப்போகிறது இல்லை. அப்போ நோயை காரணம் காட்டியும் அவர்களுக்கு கடவுள் என்பது தேவையில்லை. ஏன்னா நோய் இல்லைனால அவர்களுக்கு கடவுளும் தேவையில்லை. கடவுள்கிட்ட போய் வேண்ட வேண்டி வேண்டுவதற்கு எந்த நோய்களை அடிப்படையாக கொண்ட ஒரு காரணம் அவர்களுக்கு இல்லவே இல்லை. அங்கே எந்த நோயுமே இருக்குது, எல்லாருமே ஆரோக்கியமாக இருப்பாங்க. அவருடைய வாழ்க்கை முறை அப்படிப்பட்டது. அவர்கள் பச்சை காய்கறிகள், பழங்களை சாப்பிடுவாங்க. இந்த உப்பு உப்பெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. சமைத்த உணவுகளை பெரும்பாலும் சாப்பிட மாட்டாங்க. வெறும் ஆடல் பாடல் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். சொர்க்கத்தில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு எதுக்கு கடவுள்? அது அவர்களுக்கு இதை தாண்டி வேற என்ன அந்த உலகத்தில் இருக்குது, இந்த வாழ்க்கையில் வேற என்ன இருக்குது, கடவுள்கிட்ட போய் வாழ் வேண்டுறதுக்கு இதை தவிர வேறு கடவுள் தான் எல்லாத்தையும் கொடுத்துட்டாரே அப்படின்னு நினைப்பாங்க. கடவுள்னா என்ன? எது இல்லைன்னா நாம இல்லையா, அதுதான் கடவுள். இயற்கை தான் கடவுள். அதனால் வந்து நமக்கு தான் எல்லாம் கிடச்சி போச்சே, நாம் வந்து ஒரு சொர்க்கத்தில் தானே வாழ்ந்துட்டுருக்கோம், இனிமே போய் கட கடவுள் கடவுள்கிட்ட போய் வேண்டுறதுக்கு என்ன இருக்குது? நாம் எல்லாரும் தான் கடவுள். பெரியவங்க கடவுள், சின்னவங்க எல்லாருமே, மனுஷங்க எல்லாருமே கடவுள். ஒருவர் ஒருவர் அப்போ தான் வந்து ஒருவர் ஒருவர் மதிப்பாங்க. கடவுள்னா அது வேற என்ன ஒன்று, மனுஷங்க வந்து கடவுள் கிடையாது அப்படிங்கும்போது மனுஷங்களை பற்றிய ஒரு தவறான ஒரு புரிதல், அவங்க வந்து கடவுளுக்கு நிகரானவர்கள் அல்ல, கடவுள் பண்புகள் அவனிடம் இல்லை அப்படின்னு கடவுளை வந்து மனுஷங்களை குறைச்சி மதிப்பிடுகிற செயல் தான் கடவுளிடம் கட மனித உயிரிடம் கடவுள் இல்லை என்கிற அந்த புரிதல் காரணமாக இருக்குது. அப்போ ம மனித மனித உயிரிடமும் கடவுள் என்பது இருக்குது. அப்போ இயற்கை கடவுள், காற்று, நீர், நிலம், இதெல்லாம் இது இல்லைன்னா நாம் உயிரோடு இல்லை. அப்போ இதெல்லாம் கடவுள். எதெல்லாம் இல்லையோ அதெல்லாம் நாம் அதெல்லாம் தான் கடவுள். பெற்றோர்கள் இல்லைன்னா பிள்ளைகள் இல்லை, அப்போ பெற்றோர்கள் தான் கடவுள். அந்த மாதிரி ஒரு புரிதல் அவர்களுக்கு இருக்கும். அதனால் வந்து கடவுள்னா என்னன்னு தெரியும் அவங்களுக்கு. வேறு இந்த மாதிரி மதத்தை அடிப்படையாக கொண்ட கடவுளை அவர் நம்ப மாட்டாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பகுத்தறிவு முறைப்படி வாழ்கிற மக்கள் தான் இனிமேல் வர போகிறவங்க. அதனால் அவங்க வந்து தெளிவாக பேசுவாங்க, தெளிவாக அவர்களிடம் ஒரு பொறுப்பு இருக்கிறது.
ஏன்னா அவர்களுக்கு மூட நம்பிக்கைகளே ஏற்படாது. அவர்களுக்கு மதத்தை சார்ந்து மூட நம்பிக்கைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பே இல்லைன்னு நான் உங்கள்கிட்ட சொல்லியாச்சு. அவங்க மா ஏன்னா அவங்களுக்கு பேராசை இல்லை, அதனால எதுவுமே இல்லைன்றனால பேராசைகள் தேவையில்லை. அவர்கள் சொர்க்கத்தில் வாழ்வதாக நம்புவார்கள், மகிழ்ச்சியாகத்தான் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு வேற என்ன ஆசை இருக்க போகுது? மகிழ்ச்சியாகத்தான். இதை விட வாழ்க்கையில் வேற என்ன இன்பம் இருக்க போகுதுங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால் மூட நம்பிக்கைகள் அவர்களுக்கு இருக்காது. அதனால் அவங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குதுன்னு நம்புகிறாங்க. நாம் வந்து மகிழ்ச்சியாக வாழ்கிறோம், அதில் நாம் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம தெளிவாக வாழ்கிறோம், நம்ம குழப்பங்களே இல்லை அப்படிங்கிற அந்த கருத்தை அவர்களிடம் பொறுப்பாக வாழ வேண்டும். ஏன்னா வாய்மொழி இலக்கியம் தான். இனிமேல் வந்து புத்தகங்கள்லாம் கிடையாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் புத்தகங்கள்லாம் கிடையாது. நீங்கள் பேசுகிற பேச்சு தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படும். நீ அப்போ வந்து பொறுப்பாக பேசுவாங்க. பொய்க பொய்களை பொய்களை பேச மாட்டாங்க. பொய்களை பேசி மக்களை ஏமாற்றணுங்கிற அவசியம், மக்களை ஏமாற்றி வயிறு வளர்க்கணுங்கிற அவசியம் அங்கே கிடையாது. எல்லாருக்குமே நிலம் கொடுத்தாச்சு அப்படிங்கும்போது எல்லாருமே விவசாயம் தான் பண்ணணும், வேறு எந்த தொழிலையும் செய்யக்கூடாது, வேறு எந்த தொழிலும் ம கண்டிப்பாக விவசாயம் பண்ணி ஆகணும். அப்படிங்கும்போது அப்போ அவங்கவுங்க நிலத்துல உழைச்சி அவங்கவுங்க சாப்பிட போகிறாங்க, இப்போ மற்றவங்ககிட்ட பகிர்ந்து உண்ண போகிறாங்க. அப்படிங்கும்போது வேறு எந்த செல்வத்தையும் அவங்க சேர்த்து வைக்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க பொய் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. பொய் சொல்கிறதுக்கு என்ன காரணம்? கடந்த காலங்களில் பொய் சொன்னாங்கல்ல, மக்கள்கிட்ட பொய்யான கருத்துக்களை பரப்பினார்கள். கடவுள் சார்ந்து மதம் சார்ந்து பொய்யான கருத்துக்களை பரப்புவதற்கு என்ன காரணம்னா அதன் மூலம் வாழ்வாதாரத்தை தேடிக்கொண்டார்கள். அதனால தான் அவங்க பொய் சொன்னாங்க. வேறு பொய் சொல்கிறதுக்கு வேறு என்ன காரணம்? அதன் மூலம் ஏதாவது உணவு பணத்தை சம்பாதிச்சுட்டு செல்வத்தை சம்பாதித்து அதன் மூலம் வாழ்வாதாரத்தை அமைத்து கொண்டார்கள். அதனால தான் வந்து கடந்த காலங்களில் பொய்கள் சொன்ன மூட நம்பிக்கைகள் உருவாவதுக்கு காரணம். இனிமேல் வர காலங்களில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் அவங்க பொய் சொல்லணுங்கிற அவசியமே இல்லை. எல்லாருக்கும் எல்லா தேவைகளும் கொடுத்தாச்சு. குடியிருப்பதற்கு வீடு கொடுத்தாச்சு, நீங்கள் குடிசைகளை கட்டிக்கோங்க, அப்புறம் வந்து விவசாய நிலமும் கொடுத்தாச்சு அப்படின்னா அப்புறம் பெண்களுக்கு அங்கே முக்கியத்துவம், பெண்களுடைய ஆதிக்கம் நிலவுகிற அந்த வாழ்க்கை, அங்கே ஆண் பெண் சமத்துவம். அப்போது பெண்கள் அடிமைத்தனம் அங்கே இருக்காது. அப்போது பெண்கள் விடுதலை உணர்வோடு வாழ்வார்கள், ஒரு ஆதிக்க உணர்வோடு மரியாதையோடு வாழ்வார்கள். இதை தவிர வேலை வந்து மக்களுக்கு வேற என்ன? அப்படி இருக்கும்போது அந்த மக்களுக்கு ஒரு பொறுப்பு என்ன இருக்குன்னாக்கா வாய்மொழி பேசுவதில் பேசுவதில் உண்மை இருக்க வேண்டும். எல்லா மக்களுக்கும் அந்த நோக்கம் இருக்கணும். அப்போ அப்படி இருக்கும்போது உண்மைங்கிறது மாறுபடாது. பொய்கள் தான் வேறு வேறாக இருக்கும். பொய்கள் தான் வந்து அவர் ஒரு அவர் ஒன்று சொல்லுவார், இவர் ஒன்று சொல்லுவார். ஆனால் உண்மைங்கிறது ஒன்றா தான் இருக்கும். இப்போ பொய்ங்கிறது எப்படின்னா பூமி உருண்டை, சதுரம், முக்கோணம், இதெல்லாம் பொய். அதாவது உருண்டைங்கிறது உண்மை, ஆனால் சதுரம், பொய், முக்கோணம், தட்டை அப்படின்னு சொல்லிட்டு பொய்கள் தான் வேறு வேறாக இருக்கும். ஆனால் உண்மைங்கிறது உலகம் முழுக்க ஒன்றா தான் இருக்கும். பொய் பூமி என்ன வடிவம் உடையது அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் வந்து தட்டையானது, அல்லது வந்து கர்நாடகாக்காரங்க வந்து அது வந்து சதுரமானது, அல்லது அமெரிக்காக்காரங்க வந்து முக்கோணமானது அப்படின்னு பொய் சொல்வதாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு ஊர் ஒவ்வொரு ஊருக்கும் வேறு வேறாக மாறும். ஆனால் உண்மையை சொல்லணும்னு நினச்சாட்டாக்கா பூமி வந்து என்ன வடிவம் உடையது அப்படின்னா அது வந்து தமிழர்கள் சொன்னாலும் அது உருண்டைன்னு தான் சொல்லணும். அமெரிக்காக்காரங்க சொன்னாலும் அது உருண்டைன்னு தான் சொல்லணும். ஆப்பிரிக்காக்காரங்க சொன்னாலும் உண்மையை சொல்வதாக இருந்தால் பூமியின் வடிவம் என்பது, உருவம் என்பது அது உருண்டை வடிவம் உடையது அப்படின்னு தான் சொல்லணும். உண்மை என்பது எல்லா உலகம் முழுக்க ஒன்றா தான் இருக்கும். பொய் தான் வேறு வேறாக இருக்கும். அதனால் வந்து இப்போ கடவுள் யார் அப்படின்னா, எது இல்லைன்னா நாம் இல்லையோ அதுதான் கடவுள். ஏ யார் எது இல்லைன்னா நாம் உயிர் வாழ முடியாதோ அதுதான் கடவுள். இது உலகம் முழுக்க அனை அனைவருக்கும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. பொய்ன்னா என்னது? தமிழர்கள் என்ன சொல்லுவாங்க? சொடலமாட சுவாமி தான் கடவுள். அல்லது வந்து பிராமணர்கள் என்ன சொல்லுவாங்க? சிவன் விஷ்ணு தான் கடவுள் அப்படின்னும். முஸ்லீம்கள் என்ன சொல்லுவாங்க? அல்லாஹ் தான் கடவுள்னுவாங்க. கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுவாங்க? இயேசு தான் கடவுள்னு சொல்லுவாங்க. புத்த மதம் அவங்க புத்தர் தான் கடவுள்னு. இந்த மாதிரி சீக்கியர்கள் அவங்க ஒரு கடவுள்னு சொல்லுவாங்க. இந்த பொய்ங்கிறது ஒவ்வொரு ஊருக்கும் வேறுபட்டுக்கிட்டே இருக்கும். ஆனால் உண்மை என்பது உலகம் முழுக்க ஒன்றா தான் இருக்கும். உண்மை என்பது ஒன்றாகத்தானே இருக்கும். அதனால் இனிமே வந்து உலகம் முழுக்க உலகம் முழுக்க அனைவரும் ஒரே உண்மை உண்மைகளை மட்டும்தான் பேசுவார்கள். ஆனால் மொழி வேறு வேறு மொழிகளில் பேசி கொண்டிருப்பார்கள். பொய்கள் தான் வேறு வேறு மாதிரியாக இருக்கும். உண்மை எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அது வந்து அதனால் இனிமே வர காலங்களில் வந்து பொறுப்புணர்வோடு பேசுவார்கள். அதனால் மனித இனம் என்பது மனித உயிர்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்கள்? குரங்கு இனத்தை சார்ந்தவர்கள். குரங்குலே நிறைய வகைகள் இருக்குது. ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற வகையிலிருந்து அவர்கள் உருவானவர்கள் அப்படின்னு ஹோமோசேப்பியன்ஸ் குரங்கு என்பதை சேர்த்து சொல்லணும். குரங்கு என்பதை சேர்த்து சொல்லணும். ஹோமோசேப்பியன்ஸ்னால் என்ன? அது ஒரு குரங்கு இனம். அப்போ தான் நம்ம இன்னும் நாம் யாருங்கிறத உணர்வுபூர்வமாக புரிஞ்சுப்போம். உணர்வுபூர்வமாக ஓ அப்படி ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற வகையிலிருந்து குரங்குலே ஒராங்குட்டான், சிம்பன்சி, அது மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அதில் வந்து நாம் யார் அப்படின்னா ஹோமோசேப்பியன்ஸ் என்கிற ஒரு வகையிலிருந்து உருவானவர்கள் தான் நாம் அப்படின்னு தெளிவாக சொல்லணும். இதுதான் வந்து அறிவுபூர்வமான வாழ்க்கையில் மக்களுக்கு இருக்கிற ஒரு பொறுப்புணர்ச்சி. அது அடுத்தடுத்த தலைமுறைக்கு அது கடத்தப்பட வேண்டும். இந்த மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான விஷயத்தை தான் அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்படணும். தேவையில்லாத விஷயத்தெல்லாம் வந்து நம்ம அதை கடத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை.